இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. லூக்கா முதலாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. மரியாள் போன்று நம்முடைய ஆத்துமாவும் கர்த்தரை மகிமைப்படுத்தட்டும். நம்முடைய ஆவி நம் இரட்சகராகிய தேவனில் களி கூறட்டும். கர்த்தருடைய தூதன் மரியாளிடம் கூறியது, மரியாளின் வயிற்றில் இருக்கும் குழந்தை பெரியவராக இருப்பார். அவர் உன்னதமானவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்ற வார்த்தையை கூறினான். வல்லமை உடையவர் மகிமையான காரியங்களை நமக்கும் செய்திருக்கிறார். அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. சர்வ வல்லமையுள்ள தேவன். அன்று மரியாளின் வயிற்றில் இருந்தது போன்று உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் இன்று நமக்குள்ளும் அவர் பெரியவராக இருக்கின்றார். அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர். அவருக்கு ஒப்பானவன் ஒருவனும் இல்லை. ஆண்டவருக்கு அடிமை என்று மரியாள் தன்னை அர்ப்பணித்தாள். நம்மை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு பரிசுத்தமும் பயங்கரமான கர்த்தராக மீட்பையும் உடன்படிக்கையும் நமக்காக ஏற்படுத்தி இதுவரைக்கும் நம்மை நடத்தி வந்த அந்த உயர்ந்த நாமத்தை உடையவரை, பரிசுத்தம் உள்ளவரை நாம் இன்னும் போற்றி துதிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய நாமம் பரிசுத்தம் உள்ளதாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உம்மை போற்றி துதிக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.